இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கும் அத்துணை அன்பு உள்ளங்களையும் வருக வருக என்று எங்களுடைய இசைக்குழுவின் சார்பாக வரவேற்கின்றோம். யாதும் ஊரே யாவரும் கேளீர், நம் பாரதத்தாயின் மண்வளம் காப்பீர். காலை கதிரழகில் கதிரவனின் கலையழகில், காலை கதிரழகில் கதிரவனின் கலையழகில், வாட காத்துரசும் வயலாடும் வசியத்துல, வாட காத்துரசும் வயலாடும் வசியத்துல, பருவம் பார்த்து பயிரறுத்தோம் பக்குவமா நாங்க, பருவம் பார்த்து பயிரறுத்தோம் பக்குவமா, அந்த பயிருக்குள்ள உயிர் இருக்கு சக்தியமா சக்தியமா, படியலக்கும் பரமசிவன் சக்தியமா இது சத்தியமா. தானானே நானே நானே தனன்னானே நானே நானே, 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 பட்டினிய போக்கிடவே ஆ ஆ பட்டினிய போக்கிடவே பதம் பார்த்து வெந்த சோறு, பட்டினிய போக்கிடவே பதம் பார்த்து வெந்த சோறு, பந்தியில போன போதும் போதும் என்று ஆன போதும், தொந்தியில போன போதும் போதும் என்று ஆன போதும், பந்தியில பந்தியில வீணா போகுது பாவமா, அந்த பாவத்துல பங்கு இருக்குது சாபமா. ஆமா, பந்தியில வீணா போகுது பாவமா, அந்த பாவத்துல பங்கு இருக்குது சாபமா. நம்ம சந்ததிகள் வாழ வேண்டும் காலமா காலம் காலமா. தானானே நானே நானே தனன் நானே நானே நானே, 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 சிறு துளி வியர்வைக்குள்ள ஆ சிறு துளி வியர்வைக்குள்ள விதைச்ச வேத வலி இருக்கு. சிறு துளி வியர்வைக்குள்ள விதைச்ச வேத வலி இருக்கு. வீணாகும் சோத்துக்குள்ள இன்னொருத்தர் பசி இருக்கு. வீணாகும் சோத்துக்குள்ள இன்னொருத்தர் பசி இருக்கு. முன்னோர்கள் உண்ட உணவும் களியும் கஞ்சும் சத்து தாங்க. முன்னோர்கள் உண்ட உணவு களியும் கஞ்சும் சத்து தாங்க. துன்புறுத்தும் துரித உணவு தூக்கத்தையே கெடுக்குதுங்க. துன்புறுத்தும் துரித உணவு தூக்கத்தையே கெடுக்குதுங்க. தானானே நானே நானே தனன்னானே நானே நானே. தானானே நானே நானே தனம் நானே நானே நானே. தானானே நானே நானே தனன்னானே நானே நானே. தானானே நானே நானே தனன்னானே நானே நானே. அருஞ்சுவையும் கலையமுதோ ஆ, ஆ, அருஞ்சுவையும் கலையமுதோ முக்கனியோ மருந்தாகும். அருஞ்சுவையும் கலையமுதோ முக்கனியோ மருந்தாகும். முன்னோர்கள் வழிவகுத்த கலாச்சார பண்பாகும். முன்னோர்கள் வழிவகுத்த கலாச்சார பண்பாகும். தானானே நானே நானே தனன்னானே நானே நானே. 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 நன்றி, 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 நன்றி. இந்த பாடல் உணவை வீணாக்கக்கூடாது அப்படின்றத பற்றின ஒரு பாடல். அதனால முடிந்த அளவுக்கு நாமளும் உணவை வீணாக்காம, மற்றவங்களுக்கு நம்ம ஒரு வேளை சாப்பாடு வீணாக்கணும்னா அது இன்னொருத்தவங்க பசி ஆற்றும். அதனால் ஒரு சின்ன விதைக்குள்ள உதைச்ச வலி இருக்குது, உழவனோட வலி இருக்குது. அதனால் அதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு உணவை வீணாக்காதீங்க. நன்றி.